எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. TNPSC தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. இந்த வீடியோ பதிவில் TNPSC latest updates பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Combined civil services examination group 1B and 1C services அதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு. இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Combined research assistant in various subordinate services, Tamil Nadu town and country planning and general subordinate service அதற்கான ஃபைனல் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க. District educational officer, Tamil Nadu school educational service அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. So district educational officer, so இந்த பதவிக்காக நம்ம தம்பி ஒருத்தர் இரவு பகலில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. எப்படியாவது நம்ம டியூ ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு இந்த இடத்துல ஒரு ஆல் the best. அவரை போலவே நிறைய நிறைய மதிப்பிற்குரிய மாணவர்கள் மற்றும் தேர்வர்கள் இந்த போஸ்ட்டுக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் என்னுடைய ஒரு heartly wishes and all the best. So April 23க்கானது district educational officer, Tamil Nadu school education service அதற்கான oral test memo. Executive officer grade 4 group 8 services, Tamil Nadu Hindu religious and charitable endowments subordinate service அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Thank you TNPSC. Executive officer grade 1 group 7A services, Tamil Nadu Hindu religious and charitable endowment subordinate service அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. So thank you. Executive officer grade 1 group 7A services, Tamil Nadu Hindu religious and charitable endowment subordinate service அதற்கான ஓரல் டெஸ்ட் நேமும் கொடுத்துருக்காங்க. Thank you TNPSC. Tamil Nadu Hindu சமய அறநிலை சார்நிலை பணிகள் தொகுதி 8 அடங்கிய செயல் அலுவலர் நிலை 4 பதவிக்கு நேரடி நியமனம் செய்வதற்கான இரண்டாம் கட்ட மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு தொடர்பான செய்தி வெளியீடு அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ அறிவிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நன்றி நன்றி, million dollar thanks for TNPSC.
தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட வெவ்வேறு பதவிக்கான முதன்மை எழுத்துத் தேர்வு, கணினி வழி தேர்வில் தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் அத்தேர்விற்கான அறிவிக்கையில் வெளியிடப்பட்ட பிற விதிகளின் அடிப்படையில் கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வுக்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியல் தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான ப்ரெஸ் ரிலீஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் ஃபர்தர் அப்டேட்ஸ் நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க, ரைட்டுங்களா? ஃபர்தர் அப்டேட்ஸ் பார்த்துக்கோங்க. So thank you TNPSC and thank you all. So group 4 தேர்வுக்காக நம்ம NSW தரப்புலேருந்து மெட்டீரியல் லான்ச் பண்ணியிருக்கோம். அது தமிழ்நாடு ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குது. அதோட ரேட் 499 மட்டும்தான். இருக்கிற இந்த கடைசி ஒரு மாதத்தில் நீங்கள் அந்த மெட்டீரியலை வாங்கி படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் full test NSW fire set அப்படின்னு சொல்லி அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு 10 செட்டு கொடுத்துரும். அதாவது 10 கொஸ்டின் பேப்பர்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொஸ்டின் பேப்பரில் உங்களால் ஒரு 150 மேலே எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.